பெத்த பெத்தான் என உடம்பு பட்டு நிக்குது என் தங்கச்சி தள்ளி கொடுத்து விளையாடு நிக்கிறியில நான் காப்பாத்த சொல்லி கடவுளாண்ட ஆண்ட வேண்டி வந்து என்ம்மா முண்டகன்னியே நீ கமனம் கிடைக்கிறியா நான் சாமி ஆண்ட வேண்டி சொன்னேன்

அட இன்னாகல இது கோலாரான குடும்பத்துல பிறந்திட்டு கோழைப்ப பண்ணியிருக்கீங்க. உங்க அம்மா சொல்லாத சொல்லால படுத்துங்களால சொல்லிட்டு வர பட்டுச்சு. அண்ணே அவர்தான் மாடின் சொல்றார்ல நீயே எடுத்துட்டு போய் வை விபூதிய. அட இன்னம்மா நீ புரியாத பேசிங்கறே. மாப்ளையா தட்டிட்டு இருக்காங்க. என்ன சேர்த்து வாங்களா? என்னையும் தா தட்டிடுவாங்க. அத்தை பார்த்த முடி இத பாரு. உன் மாரசை சுட்டான், கை சுத்தம் உன் கையால துணூர் எடுத்து போச்சுனா அந்த மாப் நிச்சயமா குணமாயிடும். அன்ரா? ஆ ஆ அன்ரா? ஆ ஆ அன்ரா? இன்னோத்ரா ஆ அண்ணே ஏர் கெட்ட போய் வர போய்.

கத வேற சாப்பிடும் இது தெரியாம டீ பத்திட்டு இருக்காங்க கண்ணி முண்ட கண்ணிய காப்பாத்த வந்தவனே நன்னா நன்னா நன்னா

காரணமா இருந்த உண்மையை இனிமேலும் நான் மறைக்க விரும்பல தலை பிரசவத்துக்கு எங்க அப்பா வீட்டுக்கு போகும்போது நீங்க என்ன சொன்னீங்க மூத்த புள்ள பொம்பளை குழந்தையா பிறந்தா பதினெட்டு வருஷத்துக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை அனுபவிப்பேன்னு ஜோசியத்துல சொல்லி இருக்கு அதனால ஆம்பளை திரும்பி வா பொம்பளை குழந்தையா இருந்தா இங்க திரும்பி வரவே வராத உங்க அப்பா வீட்டுலயே இருந்துருன்னு தீர்மானமா சொல்லி அனுப்புனீங்க அதனால ஒருவேளை பெண் குழந்தை பிறந்த இங்க எடுத்துக்கிட்டு வந்தா எங்க நீங்க என்னையும் குழந்தைய ஏத்துக்க மாட்டீங்களோன்னு நான் பயந்தேன் இந்த விஷயத்தை எங்க அப்பாட்ட சொன்ன பிரசவத்துல எனக்கு பெண் குழந்தை பிறந்தது பெண் குழந்தை பிறந்திருக்கே தா மகளோட வாழ்க்கையே வீணா போயிடுமேன்னு எங்க அப்பா கவலைப்பட்டார் டாக்டர் அம்மா நான் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கேன் இப்ப புள்ள வேற பிறந்திருக்கு இத வச்சு நான் எப்படிமா காப்பாத்துவேன் ஏதாவது அநாத ஆசிரமத்துல சேர்த்துருங்கம்மா ஏமா இவ்வளவும் நடக்கும்போது நான் மயக்கத்தில் இருந்தேன் அப்ப எனக்கு எதுவும் தெரியாது மூத்த பிள்ளை சேகருக்கு பதினஞ்சு வயசு இருக்கும் போது நான் எங்க அப்பாவை பார்க்க போயிருந்தேன் அப்பா அவர் எங்கிட்ட எல்லாத்தையும் சொன்னார் சேகர் நம்ம சொந்த பிள்ளை இல்லைன்னு தெரிஞ்சா எங்க நீங்க அவன வெறுத்துருவீங்களோன்னு பயந்துதான் அதை உங்ககிட்ட இருந்து நான் மறைச்சேன் ஏமா அப்ப உங்களுக்கு பிறந்த பொம்பளை குழந்தை இப்ப எங்கம்மா இருக்கு

உங்க பெரிய மனசு யாருக்குமா வரும் சொந்த பிள்ளையா இருந்தாலும் பழப்பு பிள்ளையா இருந்தாலும் எங்களுக்கு ரமேஷ் நீ ஒண்ணுதான்ப்பா என்னோட அப்பா அம்மா இப்ப எங்க பாருக்காங்க அவங்க இருக்காங்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியாதுப்பா இம்மாம்பேரியோ கதை நடந்துட்டு ஆமாப்பா ஏன் மனைவி சொல்லித்தான் எனக்கே தெரியும் ரமேஷ் அப்பா ஏதோ கோவத்துல பேசிட்டாரு நீ எதுவும் வருத்தப்படாதப்பா விடுங்கம்மா ஒரு விஷயம்

சந்தோஷமான கட்டத்தில் ஏயா போட்டு கண்ணீர் வச்சுக்கிற பொண்ணு போனா என்னையா பையன் இதாயா உன் பையன் இது என்ன கதை உனக்கு வல்ல அவரையா சொல்லி நிற்பாங்க போய் மாவன கட்டி பிடிச்சி ஆப்பால பாத்துக்கலாம் சாரி இவரு கொஞ்சம் ஏத்தினதுல இறக்கி பிடிச்சிட்டாரு அதான் என் பையன் புடியா செல்வி எப்படியோ வடிவேலு உன்னால என் குடும்பத்துல இருந்த எல்லாம் தீர்ந்து போச்சு நான் முருகனுக்கு வேண்டிக்கிட்டபடி நம்ம குடும்ப சமேதரா போய் காவடி எடுத்துருவோம்